இலங்கையில் மிக முக்கியமான திணைக்களம் ஒன்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய மோசடி ஒன்று அம்பலமாக இருக்குது. இந்த மோசடிக்கு பின்னணியில ஒட்டுமொத்த இலங்கை சார்ந்தும் 6000 பேர் சிக்கியிருக்கிறார்கள். இது சார்ந்து அனைத்து நாட்டு மக்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் உடனடியான அவசர எச்சரிக்கை ஒன்றையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்குது. அதே போல தமிழர் தாயக பிரதேசங்களை இலக்கு வைத்து மிக குறிப்பாக யாழ்ப்பாணம், வவுனியா, மட்டக்களப்பு போன்ற இடங்கள்ல கனடாவுக்கு அனுப்புவதாக கூறி 75 மில்லியன் ரூபாய் மோசடிகள் இடம்பெற்றிருக்குது. இது சார்ந்தும் மிக முக்கியமான விடயம் ஒன்று இன்றைக்கு வெளியில வந்திருக்குது. ஆக இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய மோசடி என்ன, அது மட்டுமல்லாம எப்படியான வழிகளில் கனடாவுக்கு அனுப்புவதாக மோசடிகள் இடம்பெறுதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்றால், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடைய அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறினா பிறகு இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல்கள், மோசடிகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக வெளியில வந்து கொண்டிருக்குது. இதனுடைய பின்னணியில பல முக்கிய அதிகாரிகள், திணைக்களங்கள், அரசியல்வாதிகள் என்று சொல்லி பலரும் சிக்கியிருக்கிறார்கள். இந்த வரிசையில இலங்கை மோட்டார் திணைக்களத்தினூடாக இடம்பெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய மோசடி ஒன்று வெளியில வந்திருக்குது. அதாவது ஒட்டுமொத்த இலங்கை சார்ந்தும் 6000 வாகனங்கள் போலியான பதிவு சான்றுகளோட பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாகவும் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டவை என்று சொல்லி மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்குது. இந்த இறக்குமதியின் பின்னணியில கிட்டத்தட்ட 400 பில்லியன் ரூபாய்கள் இலங்கைக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறதாக மிக முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்று வெளியாக இருக்குதாக. இது சார்ந்த விசாரணைகளை இலங்கை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு உடனடியாகவே ஆரம்பித்திருக்குது. இந்த வாகனங்களுடைய உரிமையாளர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு மிக கூடிய விரைவில் சட்டத்துக்கு முன் நிறுத்தப்படுவார்கள் என்று சொல்லி ஒரு பகிரங்க எச்சரிக்கையும் வெளியாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் இங்க கேட்கக்கூடிய மிக பிரதான கேள்விகள் என்னன்னு சொன்னா, இந்த வாகனங்கள் என்றது இப்ப கைமாற்றப்பட்டிருக்கலாம். அதாவது ஒரு உரிமையாளர்கிட்ட இருந்து இன்னும் ஒரு உரிமையாளருக்கு போயிருக்கலாம். அப்படி போயிருந்தா அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்ன? அது மட்டும் இல்லாம எப்படி இந்த 6000 வாகனங்களும் சட்டவிரோதமாக இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டது, அதே போல எப்படி இந்த போலியான தகவல்களை பயன்படுத்தி கொண்டு மோட்டார் பதிவு திணைக்களத்தில் பதிவு செஞ்சார்கள் என்னன்னு சொன்னா, மிகப்பெரிய ஒரு கட்டுமானம் இதற்கு பின்னணியில் இயங்கிக் கொண்டிருக்குது. சுங்கவரி திணைக்களம் இருக்குது, அது சார்ந்த பல அதிகாரிகள் இருக்கிறார்கள். மோட்டார் பதிவு திணைக்களம் இருக்குது, அங்க பணியாற்றக்கூடிய பல அதிகாரிகள் இருக்கிறார்கள். எத்தனையோ படிமுறைகளை தாண்டி தான் ஒரு வாகனம் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படுது. அப்படி இறக்குமதி செய்யப்படும் போது எப்படி இந்த வாகனங்கள் எல்லாமே சட்டவிரோத இறக்குமதி என்ற பேருங்குள்ள வருது என்று சொல்லி கொஞ்சம் ஆழமா தேடி பார்க்க, இலங்கைக்கு வாகனங்கள் கொண்டு வரக்கூடியது இந்த கப்பல்களில் இருக்கக்கூடிய கொள்கலன்கள் தான். இலங்கையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எவருமே 100% இந்த கொள்கலன்களை பரிசோதிக்கிறது கிடையாதாம். இந்த கொள்கலன்கள்ல ஒரு சில குறியீடுகள் குறிக்கப்பட்டிருக்கும். அதாவது இது ஆபத்தான கொள்கலன், இது சாதாரணமான கொள்கலன் சொல்லி குறியீடுகள் குறிக்கப்பட்டிருக்கலாம். இங்கெல்லாம் எங்கெல்லாம் ஆபத்தான கொள்கலன் என்று சொல்லி குறிக்கப்பட்டிருக்குதோ இந்த கொள்கலன்கள் மட்டும்தான் இந்த அதிகாரிகளால் பரிசோதிக்கப்படுவதாக. மிகுதியாக இருக்கக்கூடிய கொள்கலன்கள் எல்லாமே மிக இலகுவாக துறைமுகங்களை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்குது. இது மட்டும் இல்லாம கொள்கலனை பரிசோதிக்கக்கூடிய அதிகாரிகளுடைய எண்ணிக்கை பற்றாக்குறை காரணமாக ஒரு சில நேரங்களில் எந்த ஒரு கொள்கலனுமே நாங்கள் பரிசோதிக்கிறது இல்லை என்று சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை ஒரு ஊடகத்துக்கு தகவல் வெளியிட்டிருக்காராக. மிகப்பெரிய ஒரு விடயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் மூலம் தான் இந்த வாகனங்கள் எல்லாமே மிக இலகுவாக எந்த ஒரு சுங்க வரி திணைக்களத்திலையுமே அம்பிடாம வரிகள் செலுத்தாம நாட்டுக்குள்ள பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படுது. அப்படி கொண்டு வரப்படுற வாகனங்கள் எப்படி போலியான சான்றிதழ்களை பயன்படுத்தி கொண்டு பதிவு செய்யப்படுதுன்னு சொன்னா, இலங்கையில 2009ற்கு முன்னுக்கோ அல்லது 2015ஆம் ஆண்டுக்கு முன்னுக்கோ இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களாக காண்பித்து அவை பதிவு செய்யப்படுது. என்னன்னு சொன்னா அப்ப அவர்கள் செலுத்த வேண்டிய வரிகளினுடைய அளவு குறைவாக இருக்கிறதாக இவை எல்லாமே 2009ற்கு முன்னுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் என்று சொல்லி அந்த பேர்ல இந்த வாகனங்கள் எல்லாமே பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதே போல இந்த வாகனங்கள் வந்து அதிக கொள்வனவு திறன், அதாவது சிசி கூடின வாகனங்களாக இருந்த அவை வந்து சிசி குறைந்த வாகனங்கள் என்ற பெயர்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதன் மூலமும் எத்தனையோ மில்லியன் ரூபாய்கள் மோசடிகள் இடம்பெற்றிருக்கிறதாக இந்த விடயங்கள் எல்லாமே இப்ப வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. இது சார்ந்த விசாரணைகள் ஆரம்பித்திருக்குது. ஆக இதற்கு ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொன்னா, இந்த வாகனங்கள் எல்லாமே இப்ப எத்தனையோ உரிமையாளர்கள் மாறி இருக்கும். அதாவது 4வது 5வது உரிமையாளர் என்று சொல்லி இந்த வாகனங்கள் பரிமாற்றப்பட்டிருக்கும், விலைக்கு விற்கப்பட்டிருக்கும். ஆக அந்த 4வது 5வது உரிமையாளர் மேல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஆக இந்த வாகனங்கள் உங்களுடைய வீடுகளில் நிக்குதா என்று சொல்லி சரி பார்க்கறதுக்கு என்னன்னு சொன்னா ஒட்டுமொத்த இலங்கை சார்ந்தும் 6000 வாகனங்கள் பயன்பாட்டில் இருக்காம். ஆக இந்த வாகனங்கள் உங்களுடைய வீடுகளில் நிக்குதான்னு சொல்லி சரி பார்த்துக் கொள்ளுங்க. அப்படி இருந்தால் நீங்கள் உடனடியாக அதை அரசாங்கத்துக்கு அறிவிங்க என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கத்தின் பேரில் சுங்கவரி திணைக்களம் ஒரு புதிய இணையதளத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அதாவது service.customs.government.lk என்று சொல்கிற இந்த இணையதளத்தை அறிமுகப்படுத்தி இருக்குது. இந்த இணையதளத்துக்கு சென்று உங்களுடைய வாகனத்தினுடைய இயந்திரத்தினுடைய செசி நம்பரை நீங்கள் உள்ளிடும் போது உங்களுடைய வாகனம் சார்ந்த சகல தரவுகளுமே ஒன்றன் பின் ஒன்றாக வரும். ஆக இதுல ஏதாவது பிழையாக இருந்தாலோ இல்ல முன்னுக்கு பின் முரணாக இருந்தாலோ நீங்கள் உடனடியாக அரசாங்கத்தில் முறையிடலாம். என்னன்னு சொன்னா அதை போலியாக பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் என்ற பட்டியலுக்குள்ள வரும். ஆக இது சார்ந்து விழிப்பா இருங்கோ. தயவு செய்து உங்களுடைய வீடுகளில் யாராவது ஒரு வருடம் 2 வருடங்களுக்குள்ள புதிய வாகனங்களை கொள்வனவு செய்திருந்தா இந்த விடயங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொள்ளுங்க. இந்த காணொலி அவர்களுக்கு அனுப்பி வைங்கன்னு சொன்னா மிகப்பெரிய விடயம் இடம்பெறும். இது சார்ந்த சட்ட நடவடிக்கைகள் மிக மிக கடுமையாக இருக்கும். ஆக இது சார்ந்து தப்பிச்சு கொள்றதுக்கு இந்த இணையதளத்தில் செக் பண்ணி எங்களுடைய வாகனங்கள் நல்லதா இல்ல போலியாக பதிவு செய்யப்பட்டதான்னு சொல்லி நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். ஆக அதே போல தமிழர் தாயக பிரதேசங்களாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம், வவுனியா, மட்டக்களப்பு போன்ற இடங்களை இலக்கு வைத்து கனடாவுக்கு அனுப்புவதாக கூறி 75 மில்லியன் ரூபாய் மோசடிகள் இடம்பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட 750 லட்சம் ரூபாய் மோசடி இடம்பெற்றிருக்கிறதாக இது சார்ந்து விழிப்புணர்வு இல்லாததான் இதற்கு காரணம் என்று சொல்லி பலதரப்பட்ட இடங்களில் விழிப்புணர்வு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுது. அதாவது அரசாங்கத்தாலேயே இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுது. ஏன்னு சொன்னா மிக போலியான காரணம் எல்லாம் கூறுகிறார்கள், அது எங்களுடைய மக்களும் நம்புகிறார்கள். இதுதான் மோசடிகள் ஈடுபடுறவருக்கு மிக இலகுவாக இந்த மோசடிகள் ஏற்படுத்த வழியா இருக்கு. என்னன்னு சொன்னா கனடாவுக்கு போகணும் என்று சொன்னா முதலாவது ஒர்க் விசா, இல்லையா ஸ்டூடெண்ட் விசா, இல்லையா விசிட் விசா. இந்த 3 விசாக்களை தாண்டி நீங்கள் கனடாவுக்கு சாதாரணமாக செல்ல முடியாது. என்னன்னு சொன்னா நாங்கள் இருக்கக்கூடிய நாடு இலங்கை, எங்களுடைய பாஸ்போர்ட்டினுடைய தரம் குறைவாக மிக இலகுவில் நாங்கள் உங்களை கொண்டே கனடாவுக்கு விடுறோம் என்று சொல்லி யாராவது சொன்னால் இதை நம்ப வேண்டாம். என்னன்னு சொன்னா இப்படித்தான் இந்த மோசடிகளும் இடம்பெற்றிருக்கு. அதாவது நாங்கள் உங்களை 8 நாட்கள்ல கனடாவில் விடுவோம், அதாவது ஒர்க் விசாவில் 8 நாளிலேயே நாங்கள் உங்களை கனடாவுக்கு இறக்குவோம் என்று சொல்லி குறிப்பிட்டு அவர்கள்ட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு வாங்கியிருக்கிறார்கள். ஒரு விடயம் முடிந்தா பிறகு இவ்வளவு காசு, இன்னும் ஒரு விடயம் முடிந்தா பிறகு இவ்வளவு காசு என்று சொல்லி ஒவ்வொரு படிநிலைக்கும் 5 லட்சம் 10 லட்சம் என்று சொல்லி மொத்தமாக 750 லட்சம் ஏமாற்றிருக்கிறார்கள். இதற்கு பின்னணியில சிக்கியிருக்கக்கூடியவர்கள் பலர் அப்பாவி இளைஞர்கள் இருக்கிறார்கள். எத்தனையோ வறுமைப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். வீடுகளை வித்து காணிகளை வித்து காசு கொடுத்திருக்கக்கூடிய வறுமைப்பட்ட குடும்பங்கள் கூட இருக்குது. ஆக இவர்களுடைய கனவுகளில் மண்ணள்ளி போடுறது மட்டும் இல்லாம இந்த கடன் சுமையில இருந்து இவர்கள் வெளியில வர எத்தனையோ வருடங்கள் எடுக்கும். ஆக இது சார்ந்து தயவு செய்து விழிப்புணர்வோடு இருங்க. அதாவது உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவர்கள் என்று சொல்லி யாராவது இப்படியான வழிகளில் கனடாவுக்கு போறதுக்கோ இல்ல வேற ஏதாவது ஒரு வெளிநாட்டுக்கு போறதுக்கோ முயற்சி செஞ்சால் தயவு செய்து கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க சொல்லுங்க. மிக பிரதான காரணம் இப்படி ஏமாத்தி விடுவார்கள். ஏன்னு சொன்னா மிகப்பெரிய மோசடிகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. முதலாவது, ஒருவர் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போக போறாருன்னு சொன்னா இருக்கக்கூடிய வழி ஒன்று ஒர்க் விசா, இல்லையா ஸ்டூடெண்ட் விசா, இல்லையா விசிட் விசா. இவை தாண்டி போக முடியாது. ஆக இந்த நாங்கள் ஒர்க் விசாவில் போக போறோம்னு சொன்னா, உதாரணமாக கனடாவுக்கு நாங்கள் ஒர்க் விசாவில் போக போறோம்னு சொன்னா கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு நாங்கள் விண்ணப்பிக்கணும். அதாவது உங்களுடைய வேலைக்கு நாங்கள் தகுதியானவர்கள், எங்களை நீங்கள் ஹயர் பண்ணி கொள்ளலாம் என்று சொல்லி விண்ணப்பிக்கிற பட்சத்தில் அவர்கள் அங்க இருந்து எங்களுடைய தகுதிகள் எல்லாத்தையுமே சரிபார்த்து ஒரு லெட்டர் அனுப்புவார்கள். அதாவது கனேடிய அரசாங்கத்தால் அப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு லெட்டர் இங்கே அனுப்புவார்கள். அதற்கு பிறகுதான் அதை வைத்துக்கொண்டு நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய எம்பசிக்கு போய் எங்களுடைய இன்டர்வியூ எல்லாம் முடிச்சு தான் நாங்கள் அந்த ஒர்க் விசாவை பெற்றுக்கொள்ள முடியும். ஆக இவை எல்லாமே இல்லாம வெறுமனவே 8 நாள்ல உங்களுக்கு கனடா விசா தாரம்ன்றது முழுக்க முழுக்க ஃபேக், மிகப்பெரிய ஒரு ஸ்கேம். ஆக இது சார்ந்த எச்சரிக்கையா இருக்கும். அதே போல ஸ்டூடெண்ட் விசா, இப்ப கனடா இருக்கக்கூடிய நிலைமைக்கு இந்த ஸ்டூடெண்ட் விசான்றது சாத்தியமே இல்லாத ஒரு நிலைமை. என்னன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸையே வெளியேற்றுறதுக்கான நடவடிக்கையை கனடிய அரசாங்கம் மேற்கொண்டு வருது. ஆக இது சார்ந்தும் கொஞ்சம் எச்சரிக்கையா ஒரு 4-5 தகவல்களை புரட்டி பார்த்து அங்க இருக்கக்கூடிய பல பேரோட கதைச்சு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையான நடவடிக்கையை மேற்கொள்ளுங்க. என்னன்னு சொன்னா ஒரு மாதத்துல நாங்கள் உங்களுக்கு ஸ்டூடெண்ட் விசா எடுத்து தாரோம், 2 மாதத்துல எடுத்து தாரோம், IELTS இல்லாம நாங்கள் கனடாவுக்கு போகலாம் என்று சொல்றது எல்லாமே மிக சுத்தமான போய் மிகப்பெரிய ஸ்கேம். ஆக தயவு செய்து இதிலிருந்து ஏமாறாம இருங்கோ. நாங்கள் IELTS இல்லாம கனடாவுக்கு போறதுன்றது நடக்கவே நடக்காத காரியம். அது இப்ப 6.5 ஓவராலா கனடாவுக்கு தேவை. அதாவது 4 பாடத்திலையுமே நாங்கள் 6.5க்கு மேலே எடுத்தால் தான் கனடாவுக்கு போக முடியும். அது மட்டும் இல்லாமல் யூனிவர்சிட்டிக்கு நாங்கள் அப்ளை பண்ணணும், எங்களுடைய தகுதிகள் சரியா இருக்கணும், அங்கே இருந்து யூனிவர்சிட்டியில் இன்டர்வியூ நடக்கும், அதை நாங்கள் ஃபேஸ் பண்ணணும். இதெல்லாமே முடிஞ்சாதான் அங்கே இருந்து எங்களுக்கு ஒஃபர் லெட்டர் வரும். அதற்கு பிறகுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் பேமெண்ட் பண்ணுவோம். இந்த ஃபர்ஸ்ட் பேமெண்ட் கூட நாங்கள் இங்கே இருந்து நேரடியாகவே கனடிய பல்கலைக்கழகத்துக்கு பண்ணிக்கொள்ளலாம். இங்கே இருக்கக்கூடிய இடைத்தரகர்களுக்கு கொடுக்க தேவையில்லை. இது சார்ந்து முன்னெச்சரிக்கையா இருக்கும். அதே போலதான் இந்த விசிட் விசா சார்ந்தும் இப்போ வெளியாக இருக்கக்கூடிய விடயம், இந்த 10 வருட விசா எல்லாம் கொடுக்க மாட்டோம், வெறுமனவே 6 மாத விசா தான் கொடுப்போம் என்று சொல்லி கனடா சொல்லியிருக்கு. மிகப்பெரிய நடவடிக்கைகள் எல்லாமே இறுக்கி கொண்டு வருது. ஆக இது சார்ந்து கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு சில தகுதி வாய்ந்த சட்டத்தரணிகளை தொடர்பு கொண்டிருக்கணும். அதாவது இப்ப சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, விசா நிலைமைகள் எல்லாமே கடுமையாக்கப்பட்டிருக்குதா இல்லை இலகுபடுத்தப்பட்டிருக்குதா, இப்படி நடைபெறக்கூடிய விடயங்களுக்கு பின்னணியில கனடிய அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு சொல்லி அவர்கள்ட்ட கேட்டிருக்கேன். அவர்கள் இந்த தகவல்களை தந்தா பிறகு அதை ஒன்றுக்கு 2 நேரம் சரிபார்த்தா பிறகு உண்மையான விடயங்கள் என்னன்னு சொல்லி நிச்சயமாக இதுல பகிர்ந்து கொள்வேன். சொன்னா பலரை இதிலிருந்து காப்பாற்றுறதுக்கு வழியாக இருக்கும். ஆக இது சார்ந்து நீங்கள் வெளிநாடுகளில் இருந்து பார்த்து கொண்டிருந்தா தயவு செய்து இப்ப இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து வெளிநாடுகளுக்கு வர முயற்சிக்கிற இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னு சொன்னா பலர் அதை பார்த்து பயனடைஞ்சு கொள்வார்கள். இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.